உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். நாட்டு மருந்து கடைகளிலே நாம் பெறக்கூடிய மூலிகை ஒன்று சைப்ரஸ் ரோடன்டஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது முத்தக்காசு அல்லது கோரைக்கிழங்கு என்று தமிழ் பெயரை பெற்றிருப்பது. அந்த முத்தக்காசு வாங்கி அதை சுத்திகரித்து தோல் நீக்கி, தோல் நீக்கிய சுக்கோடு சேர்த்து சுக்கும் முத்தக்காசும் சம அளவு எடுத்து பொடித்து வைத்துக்கொண்டு வெறுகடி அளவு தேனோடோ பாலோடோ சேர்த்து ஓரிரு வேளை பருகி வருகின்ற பொழுது சீத பேதி என்பது விட்டு போகும். அதோடு கூட குடல் புழுக்கள், கீரி புழுக்கள், நாடா புழுக்கள் எதுவாக இருந்தாலும் வயிற்றை விட்டு விலகி போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கார்டியோஸ்போமம் எலிக்கா கேபம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது முடக்கத்தான், முடக்கு அறுத்தான் என்று அதற்கு பொருளை தந்திருக்கிறார்கள். இந்த முடக்கத்தான் கீரையை வாங்கி மாவிலே சேர்த்து அரைத்து அதை அடையாக செய்து காலை மாலை என்று இருவேளை ஓரிரு நாட்கள் சாப்பிடுவதனாலே முடக்கை அறுக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. மூட்டு வலி, இடுப்பு வலி, உடல் வலி இவற்றையெல்லாம் போக்குவது மட்டுமல்லாமல் உடலுக்கு உஷ்ணத்தை தந்து ஆரோக்கியத்தை தரக்கூடியதாகவும் பலத்தை தரக்கூடியதாகவும் இந்த முடக்கத்தான் அடை விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, நோய் என்று வருகின்ற பொழுது வயிற்றை சார்ந்த நோய்கள்தான் பல நோய்களுக்கு அடிப்படையாக அமைகின்றது. அப்பொழுது நாம் உண்ட உணவு சரியான வகையிலே செரிமானம் ஆகவில்லை என்றால் த கேஸ்ட்ரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய வாயு சேருகிறது, அமிலம் சேருகிறது. அதனாலே ரிஃப்ளெக்ஸ் சிண்ட்ரம் என்று சொல்லுகின்ற வகையிலே நெஞ்சு எதிர்த்து வந்து எரிச்சலை தரக்கூடியதாக விளங்குகிறது. அது தொண்டை புண்ணாக்குகிறது, தொண்டை கம்மலாக்குகிறது. இப்படி பல்வேறு நோய்களுக்கு வயிறு காரணமாக இருக்கின்றது.
இந்த வயிற்று நோய்கள் அத்துணையும் போக்குவதற்கு பொதுவாக அதிமதுரம், கிளிசரைசா கிளாப்ரா என்று சொல்லக்கூடிய அதிமதுரம் பல்வேறு நோய்களை போக்கக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது, குளிர்ச்சியை தரக்கூடியது. அதனோடு சின்னமோம் என்று சொல்லக்கூடிய லவங்கப்பட்டை ஒரு கார்மினேட்டிவ் என்று சொல்லக்கூடிய வகையிலே அகட்டு வாயுவை அகற்றியாக இது செயல்படுகிறது. இதனோடு நைஜெல்லா சாட்டிவா என்று சொல்லக்கூடிய கருஞ்சீரகம், கருஞ்சீரகம் ஒரு டயூரிட்டிக் என்கின்ற வகையிலேயும் வீக்கம் கரைச்சியாக இது பயன் தருகிறது. இதய ஓட்டத்தை இதமான சூழ்நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒன்றாக இந்த கருஞ்சீரகம் திகழ்கிறது. இதனோடு சதக்குப்பை, சதக்குப்பை குளிர்ந்த நோய்கள் அத்துணையும் போக்கி உடலுக்கு உஷ்ணத்தை தரக்கூடியதாக, நெஞ்சு எரிச்சலை தீர்க்கக்கூடியதாக, தாகத்தை தணிக்கக்கூடியதாக, நா வறட்சியை போக்கக்கூடியதாக இந்த சதக்குப்பை விளங்குகிறது. குப்பையான மேனியை கூட இது நன்மை தரக்கூடியதாக மாற்றக்கூடிய வல்லமையுடையது சதக்குப்பை. இதனோடு கிளவ் என்று சொல்லக்கூடிய லவங்கம் ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே நுரையீரலிலே இருந்து சிறுநீர் பாதை வரையிலே சீர்படக்கூடிய ஒரு நல்ல மருந்தாக இது திகழ்கிறது. இதனோடு குமினம் சைமினம் என்று சொல்லக்கூடிய சீரகம் அகத்தை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒன்று, எல்லா உறுப்புகளுக்கும் மருந்தாகி பயன் தரக்கூடிய ஒன்று. தனியா, கொரியாண்டர் சீட்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய ஒன்று, இது குளிர்ச்சி தரக்கூடியது, எரிச்சலை போக்கக்கூடியது, இதய ஓட்டத்தை படபடப்பை, த பல்பிட்டேஷன் என்று சொல்லக்கூடிய படபடப்பை சீர் செய்யக்கூடியது. இவை அத்துணையும் சேர்த்து எப்படி மருந்தாக்கி என்னென்ன நோய்களுக்கு பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு அதிமதுரம், கருஞ்சீரகம் மற்றும் சதக்குப்பையை பயன்படுத்தி செரியாமை, நாவறட்சி, உடல் சூடு போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: அதிமதுரம், கருஞ்சீரகம், சதக்குப்பை, லவங்கம், சீரகம், தனியா, லவங்கப்பட்டை, கற்கண்டு. முதல்ல நாம கொஞ்சமா கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம். கருஞ்சீரகம் ஒரு 2 சிட்டிகை அளவு, அதோட ஒரு வெறுகடி அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம், சதக்குப்பை ஒரு வெறுகடி அளவு. கருஞ்சீரகம், சீரகம், சதக்குப்பை இவை மூன்றும் சேர்த்து நம்ம பொரிச்சிடணும். இந்த மாதிரி லேசா புகை வர வரைக்கும் அதை பொரிச்சிடணும். லவங்கமும் தனியாவும் நம்ம லேசா இடிச்சு போட்டுக்கலாம். 2 லவங்கம், ஒரு அரை தேக்கரண்டி அளவு தனியா. நம்ம இடிச்சு வச்சிருக்க லவங்கம் மற்றும் தனியா இதோட சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் நீர் விட்டு கொதிக்க வச்சிடலாம்.
ஒரு சிறிய துண்டு பட்டை, கற்கண்டு நாம இங்க பொடி பண்ணி வச்சிருக்கோம். கற்கண்டு பொடி சேர்த்துக்கலாம். கற்கண்டும் நம்ம டைஜஸ்டிவ் என்சைம்ஸை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய மருந்தை செயல்படுறதுனால நம்ம கற்கண்டு சேர்க்கிறோம். இதோட அதிமதுரம் பொடியா சேர்த்துக்கலாம். ஒரு கால் தேக்கரண்டி அளவு அதிமதுர பொடி. சீரகம், கருஞ்சீரகம், சதக்குப்பை இவை மூன்றையும் வறுத்துட்டு அதோட நம்ம தனியாவும் லவங்கமும் இடிச்சு சேர்த்திருக்கோம். ஒரு துண்டு லவங்கப்பட்டை, அதுக்கப்புறம் கற்கண்டு மற்றும் அதிமதுர பொடி. இதோட நீர் விட்டு கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். இந்த மருந்தை நம்ம காலையில வெறும் வயிற்றுல எடுத்துட்டு வரும்பொழுது இது அசிடிட்டியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்தாகவும், நெஞ்செரிச்சலை போக்கக்கூடிய மருந்தாகவும், அல்சரை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் செயல்படும். அதே போல ஒரு சிலருக்கு தொடர்ந்து கண்கள்ல நீர் கோத்துட்டு இருக்கும், அவர்களுக்கு கண்கள்ல இருந்து நீர் வடிஞ்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது கண்களிலிருந்து நீர் வடிதல் கம்மியாகும். உடல் சூடு அதிகமா இருக்கிறவங்களும் இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது உடல் சூட்டை தணிக்கக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும். செரியாமைனால வரக்கூடிய கேஸ் ட்ரபிளை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். இந்த கஷாயம் இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். சீரகம், கருஞ்சீரகம், சதக்குப்பை, லவங்கம், தனியா, அதிமதுரம், கற்கண்டு சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது செரியாமை, நெஞ்செரிச்சலை போக்கக்கூடிய மருந்தாகவும் உடல் சூட்டை தணிக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, சீரகம், கருஞ்சீரகம், சதக்குப்பை, தனியா, லவங்கம், லவங்கப்பட்டை, அதிமதுரம், அதனோடு கற்கண்டு இவை சேர்த்து ஒரு பானமாக இங்கே வைத்திருக்கின்றோம். இது இன்டர்னல் ஆர்கன்ஸ் என்று சொல்லக்கூடிய, குறிப்பாக சுரப்பிகள், த எண்டோக்ரைன் என்று சொல்லக்கூடிய சுரப்பிகளை சரி செய்யக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. குறிப்பாக கண்ணீர் சுரப்பி, த டியர் கிளாண்ட் என்று சொல்லக்கூடிய கண்ணீர் சுரப்பியிலே இருக்கின்ற கோளாறுகளை நீக்கி அடிக்கடி கண்ணீர் வடிகின்ற நிலையிலே இருந்து இது விடுதலை தருகிறது. அதோடு கூட தொண்டையை பற்றிய தொல்லைகளை போக்குகிறது, நுரையீரலை பற்றிய நோய்களை நீக்குகிறது, வயிற்றிலே செரிமானத்தை தூண்டி இந்த ப்ரோபயாட்டிக் என்று சொல்லக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை உருவாக்கக்கூடிய வகையிலே இது வயிற்றுக்கு உதவி செய்து கெட்ட பாக்டீரியாக்களை வெளித்தள்ளக்கூடியதாக திகழ்கிறது. உடலுக்கு உஷ்ணத்தை தருகிறது, இதயத்துக்கு இதமான ஓட்டத்தை தருகிறது, சிறுநீரக கோளாறுகளை சரி செய்கிறது, தாகம், நாக்கு வறட்சி இவற்றையெல்லாம் போக்குகிறது. இதை அன்றாடம் ஓரிரு வேளை பருகி வருகின்ற நிலையிலே உன்னதமான ஒரு மருந்தாகி நமக்கு ஆயுளை வளர்க்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, வயிறு சம்பந்தமான நோய்களுக்கும் தொண்டை சம்பந்தமான நோய்களுக்கும் ஒரு எளிய மருத்துவத்தை நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.